இதுக்கு உள்ள ஒரு சின்ன ரேகை நைஸாக ஒன்று ஓடும், அதை ஒட்டியே.
சரி.
அது வந்து செவ்வாய் ரேகை. ஏன்னா இது வந்து கீழ் செவ்வாயிலேருந்து ஆரம்பிக்கிறது.
சரி.
இது வந்து கடன்களையும், எப்படி செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் பவர் ஆச்சுன்னா, டேமேஜ் ஆச்சுன்னா கடனையோ, பெண்களுக்கு கணவன் மனைவி உறவுள்ள பிரச்சனையோ, நோய்களையோ கொடுக்குதோ, அதே மாதிரி இந்த செவ்வாய் ரேகை தென்பட்டாலே அந்த இது ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம்.
ம். பிரச்சனை வரும். ம்.
இப்போ ஆயில் ரேகை இருக்கணும் எல்லாத்துக்கும், செவ்வாய் ரேகை இருக்கக்கூடாது.
சரி. சரி.
அப்போ செவ்வாய் ரேகை தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அங்கே ஏதோ பஞ்சாயத்து இருக்குன்னு அர்த்தம்.
இருக்கணும்.
அந்த செவ்வாய் ரேகைக்கு உள்ள இன்னொரு ரேகை ஓடும், அது வந்து சுக்கிர ரேகை, அது வந்து செல்வாக்கு ரேகைன்னு சொல்கிறாங்க.
சரி.
இந்த ஆயில் ரேகை மட்டும்தான் இருக்கணும், மீதி ரெண்டு ரேகையும் இருக்கக்கூடாது யாருக்கும்.
ஓகே.
அப்படி இருந்துச்சுன்னா அது சம்மந்தமான பிரச்சனை ஏதோ ஒன்று ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம்.
ம். போதும்.
சரிங்களா? அப்போ இது இதுக்கு அடுத்து இன்னொரு ரேகை உள்ளே இறங்கும், அது வந்து புத்தி ரேகைன்னு சொல்கிறாங்க.
சரி. சரி.
நம்மளுடைய இன்டெலிஜென்ட் எப்படி, நம்ம எப்படி இந்த சமூகத்தை அணுகிறோம், நம்மளுடைய சாதுரியம், புத்தி சாதுரியம் சொல்லி இந்த சாதுரியம் எப்படி, இவர் எப்படி இந்த சமூகத்தை அணுகி எப்படி இதில் சக்ஸஸ் பண்ண போகிறாரு, இந்த மாதிரி விஷயங்களை ஃபுல்லாக இந்த புத்தி ரேகை சொல்லுது.
ம்.
இந்த புத்தி ரேகை கம்மியாவோ வளைஞ்சு மேலே ஏறியோ இல்லைன்னா கோக்கு மாக்கப்போ எங்கேயோ இடிச்சிருந்துச்சுன்னா இவருடைய புத்திசாலித்தனம் எங்கேயாச்சும் அடி வாங்கும்.
ம்ஹ்ம். ம். அடி வாங்கும்.